தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். பிரம்மரிஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். நாம் இன்னைக்கு என்ன பார்க்கலாம்னா, சொல்லுவாங்க இல்லையா பெரியவங்க, ஸ்ரத்தையா செய் அப்படிம்பாங்க. எந்த ஒரு வேலை எடுத்தாலும் நாங்கள் சிறுவர்களாக இருந்த பொழுது கூட எங்களுடைய பாட்டிலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, செய்கிற வேலையை ஸ்ரத்தையா செய் அப்படிம்பாங்க. என்ன ஸ்ரத்தை அப்படின்னா ஈடுபாடு. ஈடுபாடுன்னா என்னன்னு கேட்டால் ஏனோ தானோ அப்படின்னு செய்யாமல் அதில் ஒரு நம்மளுடைய நல்ல ஒரு சந்தோஷமாக ஈடுபாட்டுடன் செய்யும் பொழுது அந்த வேலை முழுமை பெறும். அதோட எனர்ஜி கூட பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஈடுபாட்டோடு செய்யும் பொழுது செய்கிற வேலையை நாம் அரை மணி நேரத்தில் செய்யக்கூடிய வேலை வந்து பாதி நேரத்தில் நம்ம முடித்து முடித்து விட முடியும். ஒரு புத்தகம் படிக்க சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி என்னப்பா புக்கு படிக்க சொன்னாங்க, நம்ம ஒரு மணி நேரம் அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம ஈடுபாடு இல்லாமல் ஸ்ரத்தை இல்லாமல் நாம் படித்தோமானால் நம்ம கவனித்து பாருங்கள், நமக்கு அதில் ஏதாவது புரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. எந்த ஒரு வேலையும் சமைக்கிறோமா, ஈடுபாட்டுடன் சமைப்போம், சுவை அதிகமாக இருக்கும். ஸ்ரத்தையுடன் நாம் ஒரு வேலை செய்யும் பொழுது நம்மளுடைய வேலைகள், நமக்கு இந்த அலுவலகத்தில் இந்த வேலை கொடுத்திருக்கிறார்களா, நாம் அதை என்ன கேட்டால் நம்ம ஒவ்வொருத்தரையும் திறமையாளர்களாக இருக்க வேண்டும் என்றால், வெற்றியாளனாக இருக்க வேண்டும் என்றால் ஈடுபாட்டுடன் செய்பவர்கள் செய்யும் வேலை அதி அபூர்வமாக இருக்கும், அதி அற்புதமாக இருக்கும். அந்த ஆற்றலே வேறு லெவல் அப்படிம்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். அதனால் தியானத்தையும் அப்படித்தான் ஸ்ரத்தையுடன் ஒரு ஈடுபாட்டுடன், இன்னைக்கு டைம் கிடச்சிருக்கு நமக்கு நிறைய நேரம், நம்ம மூன்று மணி நேரம் தியானம் செய்யலாம் அப்படின்னு செஞ்சு பாருங்க. தியானத்தை தியானத்திற்காக செய்ய வேண்டும். ஏதோ ஒரு எதிர்பார்ப்புடன் இதை இது செஞ்சால் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பு இல்லாமல் ஈடுபாட்டுடன் தியானத்தை தொடர்ந்து செய்தால் ஞானம் பெறுவது உறுதி. இது இந்த மாதிரி விஷயங்கள் வரணும் அப்படின்னு சொன்னால் நாம் தொடர்ந்து தியானம் செய்யும் பொழுது ஞானம் பெறுவோம். அந்த ஈடுபாடு என்பது வரும். வேலைகளில் ஈடுபாடு தேவை. இதுதான் நமக்கு தியானம் கொடுக்கின்ற பாடம். தொடர்ந்து தியானம் செய்வோம், ஞானம் பெறுவோம். நன்றி.